யாழ்ப்பாணம் இலக்கம் ஐம்பத்தி ஆறு ஸ்டேஷன் ரோடை பிறப்பிடமாகவும் கனடா Markham Ontario வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தவமணி கந்தையா அவர்கள் மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முனியையா அக்னஸ் தம்பதிகளின் அன்பு மகளும், மருதையனார் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான தியாகராஜா, செல்வராஜா, குணம், சண்முகநாதன் மற்றும் மங்கையற்கரசி, சுபத்ரா, ராமநாதன், மங்களேஷ், தங்கம், யோகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற ராமநாதன் அவர்களின் அன்பு மைத்துனியும், தவராஜா, பத்மராஜா, ஜெயராஜா, தேவராஜா, ஆனந்தராஜா, லீலா, ஜெயமணி, ராணி, தேவி, ஆனந்தி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிருஷ்டி, சத்யநாதன், ஜெயா, ஸ்ரீகாந்தன், ஸ்ரீதரன், ஜெயதேவி, ஜாய்ஸ், கமலா, ஜாஸ்மின், வதனி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ராஜன், வினோத், மனோ, விஜி, பிரசன்னா, பிரியாந்தி, தீபா, கரீன், மேனன், மிதுனன், ஜோஸ், ஜெய்ஷன், ராகவி, ரீனு, ரத்திகா, ஜெனிசா, ஜெனி, ஜெயந்தி, துளசி, சுஜி, ஜான், சரவன், சதுஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரோஷன், ஷோன், ஹென்னா, ஹிரேஷ், ஹரிணி, ஸ்ருதி, கிருத்திகா, நோவா, சாமுவேல் ஆகியோரின் அன்பு பூட்டியும், ரேகா, சந்திரா, மோகன், ராம், காலம் சென்ற சாவித்ரி ஆகியோரின் பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.